ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். காலையிலே வீடியோ எடுக்கலான்னு இன்றைக்கி ஒரு முடிவில் இருக்கேன். மாமா பார்த்தீங்களா, நேற்று ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன்னு சொன்னோம்ல, காலையிலே வந்துட்டார். வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி கொடுக்குறேன் உனக்கு, தோசை தான் கருகிடும், வெங்காயம் தக்காளிலாம் ஒன்றாகாது, ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்திருக்கார். ஓகே, கட் பண்ணலாமா? சிம்பிளாக உருளைக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு வச்சுட்டு கேரட் பொரியல் பண்ணிடலாம்.
தக்காளி பதினொன்று.
போதும் போதும், எடுத்து வச்சு தக்காளி பூண்டு மட்டும் ஒன்று வச்சுக்கோ.
நாளைக்கு காலையில்
பெட்ஷீட்டோடு வந்து பாருங்க, தெரியாமல் வந்துட்டாங்க வீடியோ போகுதுன்னு சொல்லிட்டு
நான் அப்படியே போயிடும்.
அப்படியே போயிடுறாங்களாம். பாப்பா
ம்
எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு வெந்தயம் போட்டிருக்கேன். சொல்லுப்பா.
ம்
ஆ, இது வர கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். வா வா, நல்லா இருக்கு, அதை எடுத்துட்டு வா.
ஆச்சு.
ஆ, அது கட் பண்ணோம் நம்ம. ஆ,
ஆமா.
அப்பப்போ ஆஃப் பண்ணி ஆன் பண்ண அப்படியே இருக்கு. மாமா கட் பண்ணி கொடுத்த வெங்காயம் தக்காளி.
அப்பா, நீ கட் பண்ணி ஒரு டப்பாவில் ஸ்நாக்ஸ் வச்சு வச்சிருக்கேன், மந்திராதான் இப்பயே சொல்றேன்.
என்னதுமா?
குட் மார்னிங் காய்ஸ். நம்ம வந்து காமெடியாக இருக்கு, வேணாம்.
பரவாயில்ல பரவாயில்ல, காமெடியா. என்னென்ன பண்ணுற?
குளிக்க போயிட்டாரு. எல்லாரும் டெய்லியும் ஒரு பொம்மை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது.
அந்த அம்மாவே நீ தான் எடுத்துக்கிறாங்க சாப்பிட்றதுக்கு.
பரவாயில்ல, நம்ம ஒரு நல்லது செய்யும்பொழுது நாலு பேருக்கு சொல்றது தப்பு கிடையாது.
தப்பு கிடையாது.
ஓகே பாய்.
ஆ இங்கே வந்து நேற்று நாங்கள் வர்றதுக்குள்ளே தூங்கிட்டு எப்படி அது
எனக்கு வேலை. ம். நீங்கள் வர்றதுக்குள்ளே இல்லை, நீங்கள் போகும்போதே நான் தூங்கிட்டேன்.
போகும்போது?
ம்.
ம் பார்த்தீங்களா?
என்ன பண்ணுறது கைஸ், எனக்கு டயர்டாக இருந்தது. பிருந்தா முழிச்சுன்னு இருப்பான்னு எனக்கு தெரியும். அந்த நம்பிக்கையில் நான் தூங்கிட்டேன்.
லெவன் ஃபார்ட்டிங்க நைட்டு வீட்டுக்கு வரப்போ. எப்போதும் போல் அஞ்சு மணின்னா அஞ்சு மணி நம்ம ஏஞ்சிக்கணும்.
நான் செவன் ஃபார்ட்டிக்கெலாம் தூங்கிட்டேன்.
அல்ல செவன் ஃபார்ட்டிக்கெல்லாம் தூங்கியாச்சு. சிக்ஸுக்கு தான் எழுந்தாங்க. பாவங்க பிருந்தா பாப்பா தான் நம்ம வர வரைக்கும் முழிச்சிருந்து கதவெல்லாம் திறந்து குழந்த நம்ம வந்து நம்ம முகத்தை கூட பார்க்கல, ஓடிட்டாங்க. போயிட்டு தூங்கிச்சு குழந்தை. மறுபடியும் அஞ்சு மணிக்கெல்லாம் இப்போ என் கூட எழுந்துருச்சு.
ஓகே பாய், நான் போய் கிளம்புறேன். சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. இன்னும் ஒன் ஹவருக்குள்ளே நான் பஸ்ஸில் போயின்னு இருப்பேன். நைட்டு.
இது போடுவா இது.
பார்த்துட்டு வந்தாச்சு. மெடிசன் எழுதி கொடுத்துருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு மெடிசன் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு மெடிசன் கொடுத்துட்டு செட் ஆகலைன்னா எக்ஸ்ரே எடுக்கலான்னு சொன்னாங்க. செட் ஆகலை. மறுபடியும் மெடிசன் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் செட் ஆகலைன்னா எம்ஆர்ஐ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம். என்னம்மா ஹெல்ப் பண்ணுறியா?
சும்மா
ஆ டாக்டர் நேற்று சொன்னாங்களா?
சும்மா ஒரு நாளைக்கு,
ஆ
சும்மா ஒரு நாள் அவ்வளோதான். நின்று ஒரு தகவல் மாதிரி ஒரு நாள்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
சொல்லடா சொல்லடா, டெய்லி வந்து கட் பண்ணி விட்டுனாருடா.
பார்த்தீங்களா நக்கலை? நான் கூட ஏதோ பாவம் குழந்தை நல்லா வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு நினச்சேன். இன்னைக்கு ஒரே நாள் தான் ஹெல்ப் பண்ண வரான். ஏன் இந்த கருப்பு கருப்பாக இருக்குல்ல அப்படியே விட்டு வச்சுக்கிற?
எதுவா?
இந்த இந்த போட்டு வச்சு உருளைக்கிழங்கு மண்டை மண்டையும் இந்த முளைச்சி வந்துக்குது, இதெல்லாம் கூட கட் பண்ணல. வேலை செய்யுது ஒன்றுமே புரியல எனக்கு. அந்த தோலை கொஞ்சம் அப்படியே இப்படி இப்படி சுரண்டுறது நல்லா இருந்தது. அதை காரக்குழம்பு பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குங்க. வதக்கிக்கிட்டு இருக்கேன். ஹெல்ப் பண்ணுற பேரில், காய் கட் பண்ணுற பேரில் வந்து கிச்சனை ஆக்குபை பண்ணிக்கிறாரு நமக்கு. தள்ளி தள்ளி தள்ளுன்றதுக்கே சரியாக இருக்குது.
குட்டி குட்டியாக கட் பண்ணுமா? இதை
பாருங்க, குட்டி குட்டியாக கட் பண்ணுப்பா. பார்க்கலாம் அவர் என்னதான் குட்டியாக கட் பண்ணுறாரு. என்னது பார்த்தீங்களா?
பிளான் சேஞ்ச் பண்ணணும்.
பிளான் சேஞ்ச் பண்ணியாச்சுங்க. சட்னி வந்து கேரட் கம்மியாக இருக்கிறதுனால கேரட் சட்னி அரைச்சிக்கலாம். பீட்ரூட் பொரியல் பண்ணிக்கலாம். பீட்ரூட் இருக்குது, அதனால மாமா கட் பண்ண வந்த உடனேயுமே பிளான் சேஞ்ச் ஆயிடுச்சு. இது கேரட் ரொம்ப போயிடுச்சுங்க. இதுதான் ரெண்டு கேரட் தான் இருந்தது, மற்றதெல்லாம் ஏன் கேரட்லாம் இப்போ இவ்வளோ சீக்கிரம் அழுவிடுதுன்னே தெரில மாமா.
எல்லாமே லோ குவாலிட்டி தான். என்னப்பா சரி போதும்.
வாங்க கேரட் சட்னி செஞ்சிடலாமா? சாதம் வடிச்சாச்சு, குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. சாதம் கேரட் சட்னி செஞ்சிடலாம்.
பூண்டு விட்டுருக்காங்க.
என்ன கேரட் இருக்குது இதில்? கேரட் பாருங்கள், நேற்று கட் பண்ணி கொடுத்தது இன்றைக்கி பொம்மை கிரானைட் எடுக்கிறாங்க. நேற்று கேரட் கட் பண்ணி கொடுத்தது அப்படியே வந்துருக்குது. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கிட்ட கட்ட
என்ன ஊற்றிட்டியா?
எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சாச்சு. உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம்.
சொல்லு மூர்த்தி. ஆ சரி போயிட்டு மூர்த்தி. ஆ ஆ
வேலைக்கு எல்லாம் ஆளுங்க வந்துட்டாங்க. மாமா எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக போ நான் வரேன்னு சொல்லிட்டார்.
ஆ அங்கெல்லாம் போயிட்டு ஆ
வெங்காயம் போட்டுக்கலாம்,
இல்லை இல்லைன்னா பல்லு பல்லூரில் போனா போ போ.
பூண்டு இஞ்சி போட்டுக்கலாம்,
சூப்பர் நம்பர் கொடுங்க.
தக்காளி போட்டுக்கலாம்.
ஆ ஆ சரி. பிரிட்ஜு உள்ள நேரா போகும்போது பிரிட்ஜு உள்ள நோண்டி லெஃப்ட் கட் பண்ணு. ஆமா, லெஃப்ட் கட் பண்ணி அப்படியே அந்த ஓரமா அப்படியே போ. சரியா? அங்க போயிட்டு ஃபோன் பண்ண போயிட்டு வர. பிரச்சனை இல்லை. நான் ரொம்ப நேரம் தூங்கி இருப்பாங்க கம்பெனில.
காரக்குழம்பு கொதிச்சுட்ருக்கு. கேரட் போட்டுக்கலாம்.
கேரட் சட்னியா?
ம் ம்
இந்த கேரட் ரெசிபி வந்து நம்ம தலைக்குட்டி ஆயா, ஐ மீன் நம்ம தேவி ஆயாவோட ரெசிபி.
பார்த்தீங்களா, எங்கள் அம் இவங்க போனாலே நான்வெஜ்லாம் எதுவும் விருப்பமாக சாப்பிட மாட்டுறாங்கன்னு சட்னிலாம் வித விதமாக செஞ்சு கொடுப்பாங்க அம்மா. ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அதனால அவங்க செல்லக்குட்டி ஆயாவோட ரெசிபி ஆயிடுது கேரட் சட்னி. என்னமோ அவங்க ஆயா தான் கண்டுபிடிச்ச மாதிரி.
ஆமாம், எங்களுக்கு தெரிஞ்சு எங்கள் ஆயா தான் கண்டுபிடிச்சாங்க.
ஒரே நிமிஷங்க,
ஆமாம்,
மேடம் குளிச்சுட்டு வந்தாச்சு. அடுத்த வேளை நமக்கு ரெடி. தலை வாரணும் போயிட்டு.
லேட் ஆயிடுச்சு, வரமாட்றாங்க. ஆமாம், சீக்கிரம். குட் மார்னிங் காய், வணக்கம் எல்லாருக்கும். இந்த டே ரொம்ப ஜாலியாக நீங்கள் நினச்சதுல நடந்தது மாதிரி போட்டோம்.
பார்த்தீங்களா, பெரிய மனுஷன் நமக்கு விஷ் பண்ணிட்டு போகிறாங்க. வாய் திறந்தாலே ரொம்ப பாசிட்டிவாக தாங்க பேசும் பாப்பா. நமக்கு ஒரு விஷயம் நடக்காதுன்னா கூட அதை சொல்கிறதுலேயே நமக்கு அது திருப்தியாக இருக்கும். ஒன்றும் ஆகாது மம்மி, நல்லா இருக்கும் மம்மி, நல்லா தான் இருக்கும் மம்மி. நம்ம என்ன சமைச்சு கொடுத்தாலும் கூட நல்லாவே இல்லைன்னா கூட நல்லா இருக்குது மம்மி, நல்லா இருக்குது மம்மி அப்படி தான் சொல்ல. செல்லக்குட்டியோட ஸ்பெஷாலிட்டி அது. கொஞ்சமாக புளி போட்டுக்கலாங்களா? ஒரே ஒரு இது புளி போட்டாச்சு. சாப்பாடு ஆற வச்சாச்சு. நல்லா ஆற வச்சா தான் பாப்பாங்க லஞ்சுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப சீக்கிரமாக செய்கிறோம்ல. அவ்வளோதாங்க, வதங்கியாச்சு. அதை ஆஃப் பண்ணிட்டோம். அப்படியே நம்ம காரக்குழம்பும் கொத்தமல்லி தூவி இறக்கி கொதிச்சு வந்தாச்சு நல்லா. அவங்க ஜூஸ் போட்டுட்ருக்காங்க.
என்னடா சவுண்டுன்னு பார்க்காதீங்க, ஒரு நிமிஷம்.
ம்
ஆ, டேடி வந்து நமக்கு தான் ஜூஸ் போட்டுருந்தார், அதான் அந்த சவுண்டு. லேட் ஆயிடுச்சு, ஆனாலும் அம்மா கூலாக வர்றாங்க.
தண்ணி குடிக்கலையா காலைல ஏஞ்சி?
ம்
திருகாணி ஒழுங்காக திருகு.
ம்
ஒரு திருகாணி இந்த என்ன விலை விற்கிது கோல்டு, திருகாணி தொலைச்சிட்டு வந்திருக்காங்க. கடையில் போய் கேட்டேன், பசங்க கிளம்பி கிளம்பிடுச்சு. டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க உன்னோட திருகாணி. அதனால் இது வந்து பெரியவளோடது. பெரியவ குட்டி பாப்பா இருக்கும்போது ஸ்கூல் போட்டு போனது, அப்படியே கழட்டி வச்சுருந்தோம்.
ஆமா, எத்தனை முறை கட்டாகுதுமா?
சரி சரிடா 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 சரி. அது மாட்டினாரு கொஞ்சம் கிட்டே தூரம் அசிங்கமாக. ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. அதுக்கு தாங்க காலையில் வீடியோவே எடுக்கிறது இல்லை. சும்மா அது இது பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இப்படிதான் லேட் ஆகணும். ரொம்ப கிளார் அடிக்குது இல்லை, என்ன லைட் செட்டிங்னே தெரியல எப்படி பண்ணணும். ஓகே, சட்னி அரைச்சிடலாங்களா? ஆரஞ்சு சட்னி அரைச்சிடலாம்.
உப்பு போட்டேன் எனக்கு அதில்
ஐயோ,
போடலையா?
அவசர அவசரமாக உப்பு டப்பா எடுத்துன்னு போயிட்டு அடுப்புக்கிட்ட வச்சிட்ருக்குங்க. பாவம், இதோட நிலமை தெரியுதுங்களா உங்களுக்கு? ஷேப்பே மாறி போச்சுங்க. சச்சோ, நான்
கூட்டப்பா போச்சா?
பெரிய காரியம் சிதறும். இதுதான் இது. அந்த மூடி போட்டு போட்டு பாருப்பா, செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு மூடி போட்டு பாரு.
ம், பரவாயில்ல.
ம் வாயேன்.
ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ஆ ஒர்க் ஆயிடுச்சா?
ம், பரவாயில்ல. என்ன பண்ணோம்? ஏதாவது கேரட், இது பீட்ரூட் கட் பண்ணுமா?
மறுபடியும் பேன் வச்சுருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இது வந்து பீட்ரூட் பொரியலுக்காக. அவசர அவசரம்னா தான் இந்த இட்லி பாருங்கள் மெதுவாக வேகுது. காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாமா? ஆயில் போட்டுக்கலாம். என்னோட சேர்த்து வெங்காயம்லாம் போடலைங்க, வெறும் எண்ணெய், கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதான். அவசரத்தையாக செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஆ ஓகே, வெயிட் பண்ண சொல்லு, வரேன், கொஞ்சம் லேட் ஆகும்.
சாப்பிடு ஒழுங்கா. அண்ணா அவசர அவசரமாக செஞ்சு சாப்பிட்றதுக்காக தான். அவ்வளோதாங்க. சாப்பாடு, பீட்ரூட்டு, முட்டை, காரக்குழம்பு, இட்லி, சட்னி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. பாப்பாவை அனுப்பிட்டு பார்க்கலாம். ஓகே, அவ்வளோதாங்க. ஸ்நாக் ஸ்நாக்ஸுக்கு மாதுளம்பழம். ஓகேவா? சத்தமாக சொல்ல சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க. வெளியில் மட்டும்தான் கோலம் போட்டேன், இதெல்லாம் பெருக்கல, பெருக்கலாம். எப்படி இருக்குது பார்க்கலாங்களா? கிச்சன் என்ன நிலமை. அவ்வளோதாங்க. எல்லாம் ரெடி பண்ணிடலாம் கொஞ்ச நேரத்தில். எல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். இன்றைக்கி ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி எடுத்து வந்து வச்சிட்ருக்காங்க. பீட்ரூட் செய்ய தான் லேட் ஆயிடுச்சு. அப்படியே லேட் ஆகுது லேட் ஆகுதுன்னு சமை சமைக்காமல் இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்க பாவம். சிங்கில் பாத்திரம் வேறு இருக்குது. எனக்கு அரிசி டிஃபனுக்கு அரிசி மாவு காலி ஆயிடுச்சு. டிஃபன் மாவு ஊற வைக்கணும். பக்கெட் வெளில வந்துச்சு ஃப்ரிட்ஜை விட்டு. ஓகே, எல்லாம் ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணிவிட்டு காட்டுற கிச்சன் எப்படி இருக்குன்னு. ஓகே, வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இப்போ கிச்சன் எப்படி ஏர் கட்டியிருக்குன்னு பார்க்கலாங்களா? எல்லாரையும் அனுப்பிட்டு நம்மளும் ரிலாக்ஸாக ரெடி ஆகிட்டு எல்லாம் ரெடி எல்லாமே ஏற கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு வந்தோம். எப்படி இருக்குன்னு கிச்சன் பார்க்கலாம். இப்போ அவங்க எப்படி அவங்கள அனுப்பும் போது இருந்த கிச்சன் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, வாங்க பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க, செம்மையாக எல்லாம் முடிச்சாச்சு. எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சுங்க. போயிட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம். ஓகேவா? எல்லாம் தொடச்சி கிடச்சி எல்லாம் பாத்திரம்லாம் தேய்ச்சாச்சு. அவ்வளோதான். அவங்களும் ரெஸ்ட் எடுக்கட்டும், நம்மளும் ரெஸ்ட் எடுப்போம். இதோட ஒரு அஞ்சு மணிக்கு அவங்கக்கிட்ட போவோம் நம்ம. ஓகே, இன்றைக்கி லாஸ்ட் நாளுங்க ப்ரேயரு. சாந்திமா வீட்டில் ப்ரேயர் இன்றைக்கி. அது போட்டுட்டு இன்னொரு வீடியோ போடுறேன். அதை லாஸ்ட் நாள் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு ப்ரேயர்லாம். ஓகே, பாய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா எப்படி இருந்த கிச்சனை எப்படி மாற்றிட்டோன்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, ஒரு ஆஃப் டேங்க நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீ தாங்க. ஓகேங்க, இவ்வளோ நேரம் எங்களோட வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். Okay, bye.